வணக்க நேயர்களே, இன்றைய பத்திரிகையில் வெளியாகிய கேலி சித்திரங்களை பார்ப்போம். முதலாவதாக தினகரன் பத்திரிகையினை பார்ப்போமாக இருந்தால், அண்மை காலமாக குற்றச் செயல்கள் அதிகரித்து காணப்படுவதாக அங்கு போலீசாருக்கு தகவல்கள் கிடைத்த வண்ணம் உள்ளன. அவ்வாறான குற்றங்களை கேட்டு போலீசாருடைய காதுகளை அங்கே வீங்கிய வண்ணம் காணப்படுகின்றது. அவ்வாறு அந்த அளவுக்கு குற்றச் செயல்கள் அதிகரித்து காணப்படுவதாக அங்கே தகவல்கள் தெரிவிக்கின்றன. அடுத்ததாக தினக்குரல் பத்திரிகையினை எடுத்து பார்ப்போமாக இருந்தால், அண்மையில் ஓய்வு பெற்ற இராணுவ வீரர் மேஜர் ஜெனரல் கமால் குணரட்ன அவர்கள் வெளியிட்ட புத்தகத்துக்கு பின்னர் தற்பொழுது சரத் பொன்சேகா அவர்களும் புதிதாக யுத்தம் தொடர்பான புத்தகங்களை வெளியிடப் போவதாக அறிவித்திருக்கின்றார். அந்த வகையிலே தற்பொழுது பீரங்கிகளுக்கிலிருந்து அங்கே புத்தகங்கள் வெளியாகுவது போன்ற அந்த காட்சி காட்டப்பட்டிருக்கின்றது. அடுத்ததாக வீரகேசரி பத்திரிகை எடுத்து பார்ப்போமாக இருந்தால், அங்கே முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அவர்கள் புதிதாக ஒரு கட்சியினை ஆரம்பிப்பதாக அங்கே தகவல்கள் வெளியாகியுள்ளது. அது ஐக்கிய மக்கள் முன்னணி என்ற ஒரு கட்சிக்கு அங்கே ஓய்வு பெற்ற படை அதிகாரிகளை சேர்ப்பதற்கு அவர்கள் அங்கே படை அதிகாரிகளை தேடிச் செல்வது போன்ற அந்த காட்சி காட்டப்பட்டிருக்கின்றது. அடுத்ததாக TAMIL மிரர் பத்திரிகை எடுத்து பார்ப்போமாக இருந்தால், அங்கே மகுடி ஊதுவர்களாக அங்கே மருத்துவர்கள் காணப்படுகின்றார்கள். அந்த மகுடி ஊதலுக்கு ஆட்டம் போடுகின்றார்கள் சாதாரண நோயாளிகள் என்ற ஒரு கருத்து காணப்படுகின்றது. ஆனால் அங்கே மகுடி ஊதுபவர்களும் அங்கே பாம்பாகத்தான் காணப்படுவது போன்ற அந்த காட்சி காட்டப்பட்டிருக்கின்றது. அண்மை காலமாக அங்கே மருத்துவர்களின் கோரிக்கைகளை முன்னிறுத்திய இந்த கேலிச்சித்திரம் காணப்பட்டிருக்கின்றது. அடுத்ததாக திவயின பத்திரிகை எடுத்து பார்ப்போமாக இருந்தால், அன்றும் இன்றும் என்று சொல்லி இரண்டு படங்கள் காட்டப்பட்டிருக்கின்றன. அன்று சிலோன் என இருக்கப்பட்ட நாடானது தற்பொழுது லோன் என வரையறுக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது சிலோனில் உள்ள சீனாவை எடுத்த பின்னர் அங்கே லோன் என்று, அதாவது தற்பொழுது நாடானது இப்போ அதி உச்ச கடன்களை பெற்றுக் கொண்டுள்ள நாடாக தற்பொழுது காணப்படுவதாக குறிக்கப்படுகின்றது. அடுத்ததாக அத பத்திரிகையை எடுத்து பார்ப்போமாக இருந்தால், அங்கே முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அவர்கள் தற்பொழுது அங்கே SRILANKA சுதந்திர கட்சியிலிருந்து அங்கே நீந்தி சென்று புதிதாக தாமரை என்னும் ஒரு சின்னத்தினை பிடித்து தொங்குவது போன்ற காட்சி காட்டப்பட்டிருக்கின்றது. அதாவது புதிதாக ஒரு கட்சியினை உருவாக்கப் போவதாக அண்மையில் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. அடுத்ததாக மௌபிம பத்திரிகையை எடுத்து பார்ப்போமாக இருந்தால், அங்கே விமல் வீரவன்ச மற்றும் உதயன் கம்மம்பல போன்றோர் அங்கே முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுடன் கூட்டு சேர்ந்து செல்கின்றார்கள். அவர்கள் புதிய கட்சி என்ற ஒரு கொடியினை ஏந்தியவாறு செல்கின்றார்கள். அதாவது புதிய கட்சியினை ஆரம்பிப்பதற்கு அவர்கள் செல்வது போன்ற அந்த காட்சி காட்டப்பட்டிருக்கின்றது. அடுத்ததாக ரிவிர பத்திரிகையினை எடுத்து பார்ப்போமாக இருந்தால், அங்கே வைத்தியர்கள் ஒரு கோரிக்கையினை விட்டிருக்கின்றார்கள். தமது பிள்ளைகளை கொழும்பில் உயர் கல்விகள் கற்பதற்கு உரிய பாடசாலைகள் அவர்கள் ஒழுங்குபடுத்தி கொடுக்க வேண்டும் என அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். அந்த வகையில் அவ்வாறான ஒரு கோரிக்கையினை அவர் பலூன் போன்ற அங்கே கோரிக்கையினை விடுத்திருக்கின்றார்கள். அந்த பலூனை உடைப்பதற்கு அங்கே அரசியல்வாதி ஒருவர் அங்கே ஒரு அம்பனை எய்திருக்கின்றார். அதாவது அனைத்து அதிகாரிகளுமே சமனான முறையில் தான் தாங்கள் கணிக்கப்படும் என்ற ஒரு கருத்தினை தெரிவித்திருக்கிறார். அதாவது வைத்தியர்களுக்கு என்ற ஒரு விசேடமாக அவர்களுடைய பிள்ளைகளுக்கு அங்கே பாடசாலையில் ஒதுக்கப்பட முடியாது. அனைத்து அதிகாரிகள், அனைத்து அரசாங்க உத்தியோகத்தர்களுக்கும் ஏற்ற வகையிலேயே அங்கே ஒதுக்கீடுகள் மேற்கொள்ளப்படும் என்ற ஒரு கருத்தினை அங்கே தெரிவித்திருக்கின்றார்கள். அங்கே ரிவிர பத்திரிகையில் மேலும் ஒரு கேலிச்சித்திரம் காணப்படுகின்றது. அங்கே ரவி கருணாநாயக்கா அவர்கள், அதாவது நிதியமைச்சர், தற்பொழுது புதிதாக ஒரு வரவு செலவு திட்டத்தினை அங்கே உருவாக்கப் போகின்றார். அடுத்த ஆண்டுக்குரிய வரவு செலவு திட்டத்தினை இந்த நாடே ஆட்டங்காணும் அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த ஒரு வரவு செலவு திட்டத்தினை அவர் உருவாக்கப் போவதாக தெரிவித்திருக்கின்றார். அதற்கு சாதாரண பொதுமக்கள் கூறுகின்றார்கள், தற்பொழுதே அங்கே நாடு ஆட்டம் கண்டுதான் இருக்கின்றது, இதற்கு மேலும் தேவையில்லை என்ற ஒரு செயற்பாட்டினை காட்டியிருக்கின்றார்கள். அதாவது பற்றெனும் பூதம் அங்கே மக்களை சிறைபிடிப்பது போன்ற அந்த காட்சி காட்டப்பட்டிருக்கின்றது. அடுத்ததாக லங்காதீவ பத்திரிகை எடுத்து பார்ப்போமாக இருந்தால் இதுவும் அங்கே ரவி கருணாநாயக் அவர்கள் குறிப்பிடுகின்றார். அங்கே ஒரு சிறந்த முறையில் அனைவருக்குமே ஒரு பிரச்சனைக்கு வராத வகையில் ஒரு வரவு செலவு திட்டம் தான் உருவாக்கப்பட போவதாக அங்கே தெரிவித்திருக்கின்றார். அதற்கு பொதுமகன் ஒருவர் கேட்கின்றார், பிரச்சனை வராது என்றால் அங்கே ரணில் விக்ரமசிங்க மற்றும் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன இடையில் அங்கே எந்த முரண்பாடும் வராத வகையில் ஒரு வரவு செலவு திட்டம் உருவாக்கப்பட்டிருக்கின்றதா என்ற ஒரு கேள்வியினை கேட்டிருக்கின்றார். அதாவது SRILANKA சுதந்திர கட்சியும் ஐக்கிய கட்சிக்கும் இடையில் பிரச்சனைகள் ஏற்படாத வகையில் அங்கே வரவு செலவு திட்டம் உருவாக்கப்பட்டிருப்பதாக அங்கே கூறப்படுகின்றது. லங்காதீப பத்திரிகையில் மேலும் ஒரு கேலிச்சித்திரம் காணப்படுகின்றது. அங்கே அண்மையில் அமெரிக்காவுக்கு விஜயம் மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன அவர்கள் அங்கே என்ன உரையாற்றுகின்றார் என்பதனை அங்கே முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அவர்கள் ஒட்டு கேட்பது போன்ற அந்த செய்தி காட்டப்பட்டிருக்கின்றது. இறுதியாக டிடி தொலைக்காட்சியினுடைய கேலி சித்திரத்தை பார்ப்போம். அங்கே எதிர்வரும் 24ஆம் தேதி எழுக TAMIL நிகழ்ச்சி அங்கே ஆரம்பிக்கப்பட இருக்கின்றது. எழுக TAMIL நிகழ்ச்சி அங்கே கொண்டாடப்பட இருக்கின்றது. அந்த வகையில் அங்கே எழுக TAMIL நிகழ்ச்சிக்கு அங்கே அனைத்து மக்களும் ஒன்று கூடி அங்கே செல்லுகின்ற நிலைமையில் TAMIL தேசிய கூட்டமைப்பினர் அங்கே செல்ல முடியாத நிலைமை காணப்படுகின்றது. அதாவது அங்கே இந்த சம்பந்தன் மற்றும் சுமந்திரன், மாவை சேனாதிராஜாக்கள் போன்றோர் அங்கே அரசாங்கம் என்னும் கைத்து, அரசாங்கம் என்னும் தடியில் அவர்களை கட்டி வைத்திருக்கிறார்கள். அதனால் அரசாங்கத்தினை விட்டு அவர்களால் வெளியில் வர முடியாத நிலைமை அங்கே காணப்படுவது போன்ற அந்த காட்சி காட்டப்பட்டிருக்கின்றது. இத்துடன் நமது கேலிச்சித்திர பார்வைகள் நிறைவடைகின்றன. மீண்டும் நாளை கேலிச்சித்திர பார்வைகளுடன் சந்திக்கின்றோம். நன்றி.